ஓம் சாந்தி. இன்னைக்கு பார்க்கக்கூடிய வேல்யூ இன்ஸ்பிரேஷனல், ஊக்கமளித்தல் அப்படின்னு சொல்கிறோம். லைஃப்பில் எனி திங் இன்ஸ்பிரேஷனல் நம்மளுடைய ஸ்பிரிட்டை ரைஸ் பண்ணிடும். அதாவது ஊக்கமளிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் மற்றவர்களுடைய மனதில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அவங்கள இன்னும் கேப்பபிளாக ஆக்கிடும். இப்போ இருக்கிறத விட இன்னும் கேப்பபிளாக அவங்கள ஆக்கிடும். அவங்களுடைய லட்சியத்தை அடையிறதுக்கான ஒரு முயற்சியில் அவங்கள ஈடுபட வச்சு அதில் ஜெயிக்கவும் வச்சிடும். உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் மவுண்ட் எவரெஸ்ட் வந்து கிளைம் பண்ணிட்டார்னு வைங்களேன். ஸோ அதை பார்க்குறவங்க, அதை கேள்விப்படுறவங்க, ஸோ அவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு தைரியம், நம்பிக்கை வரும். ஓ, இவங்கள போல் நம்மளும் வந்து பெரிய கஷ்டமான விஷயங்களை வந்து செய்யலாம், நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் அது கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு முறை ஒரு வியாபாரி ஒட்டகம் வாங்கணும் அப்படின்னு சந்தைக்கு வரார். ஒரு ஒட்டகம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிடுது. விலை பேசி வாங்கிடுறார். வீட்டுக்கு அந்த ஒட்டகத்தை கொண்டு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே பார்க்குறாரு, அந்த ஒட்டகத்தினுடைய அந்த கழுத்தில் ஒரு சின்ன பை இருக்குது. அந்த பையில் பார்த்தீங்கன்னா நிறைய டைமண்ட்ஸ் இருக்குது. ஓஹோ, நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோமே, தெரியாமல் அந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் வந்து கொடுத்துட்டார் போல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ரிட்டர்ன் வேக வேகமாக அந்த பையை எடுத்துகிட்டு சந்தைக்கு போகிறார். போய் அவர் யார்கிட்ட வாங்கினாரோ அவர்கிட்ட கொண்டு போய் இந்த வைரங்கள் நிறைந்த அந்த பையை கொண்டு போய் கொடுக்குறார். பாருங்க, இதை நான் வாங்கிட்டு போன அந்த ஒட்டகத்தோட கழுத்தில் இருந்ததுங்க அப்படின்னு. அது அவருக்கு வாங்கினவருக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இதை தான் இவ்வளோ நேரமாக இங்கே தேடிட்டு இருந்தேன், எப்படியோ வந்து மிஸ்பிளேஸ் ஆகி உங்ககிட்ட அந்த ஒட்டகத்தோட வந்துடுச்சு போல், ரொம்ப thank you அப்படின்றார். உடனே அவர் சந்தோஷமாக என்ன பண்ணுறார், அதுலேருந்து வைரங்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் காட்டி அவர்கிட்ட சொல்கிறார் வியாபாரி கிட்ட, பாருப்பா இதில் நிறைய வைரம் இருக்குது, நீ நேர்மையாக கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்க, இதுலேருந்து ஏதாவது ஒன்று நீ எடுத்துக்கோ, உனக்கு எது வேணுமோ அந்த வைரத்தை நீ எடுத்துக்கோ அப்படின்றார். அந்த வியாபாரி சொல்கிறார், இல்லை இல்லைங்க, எனக்கிட்ட ஆல்ரெடி 2 வைரம் இருக்குது அப்படின்றார். இவருக்கு புரியல. ஏன்னா அந்த பையில எவ்வளோ இருந்ததோ அதெல்லாம் கவுண்ட் பண்ணி பார்த்தா சரியாக கரெக்ட் நம்பர் வைரங்கள் இருக்குது. இப்போ இவர் என்ன என்கிட்ட 2 வைரம் இருக்குன்னு சொல்கிறார் அப்படின்னு பார்க்குறாரு ஆச்சரியமா. அப்புறம் அந்த வியாபாரி சொல்கிறாரு, இல்லைப்பா என்கிட்ட ஆல்ரெடி 2 வைரம் இருக்குது, ஒன்று நேர்மை, இன்னொன்று சுயமரியாதை அப்படின்றார். ஸோ இதை கேட்டவருக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் கிடச்சிடுது. அவர் தன்னுடைய வாழ்க்கையில் நினைக்கிறார், இவரை போல் இந்த ஒட்டகத்தை வாங்கிட்டு போனார் இல்லையா, ஸோ அவரை போல் நான் கூட என்னுடைய வாழ்க்கையில் எப்பயுமே நேர்மையாக செல்ஃப் ரெஸ்பெக்டோடு நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் இவருக்கும் கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கூட ஒவ்வொருத்தரும் பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கக்கூடியவர்களாக உருவாகணும். அதற்கு நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த குணங்கள் எனக்குள்ளே ஆல்ரெடி இருக்குது, இல்லை என்னால் கொண்டு வர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அந்த குணத்தை கண்டறிந்து அதை எனக்குள்ளே வளர்க்கணும்.
அப்போ அந்த குணங்கள் வளர்றப்ப என் மூலமாக பல பேருக்கு ஒரு நல்ல ஒரு ஊக்கம் உற்சாகம் கிடைக்கும். அந்த ஒரு குணம் பல பேருக்குள்ளேயும் பரவ ஆரம்பிக்கும். நன்றி. ஓம் சாந்தி.